வணக்கம் என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இடமலை சாஸ்தாங்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இடமலை சாஸ்தாங்கோயில் அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு மலைக்கு இடையில ஒரு சாஸ்தாங்கோயில். முன்னால வந்து இந்த ஆளு தான் வந்து மக்கள்லாம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு காலத்தில் வந்து பஸ் வசதிகள் இல்லாத நேரத்தில் இந்த இடமலை சாஸ்தாங்கோயிலோடு சேர்ந்து அப்படி வந்து அமராவதியோட ஊரில் வந்து ஜாயின் ஆகும். அது இங்கேருந்து மயிலாடி மயிலாடி ஊர் பக்கத்தில் இருக்கிற மலை பர்த்வால் மலை, பர்துவால் மலை இதுக்கு பேர். இதுக்கு இடையில வந்து ஒரு இடமலை சாஸ்தாங்கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். அங்கே சூப்பரான ஆட்டுக்கறி சாப்பாடு. அந்த கோயிலில் சூப்பராக ஆடு சாமிக்கு நேர்ந்து விட்டுருக்காங்க. நேர்ந்து விட்டு ஆடு சாப்பாடு ஆட்டுக்கறி சாப்பாடு சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறோம். எங்கள் சாப்பாடுக்கே ஒரு ஸ்பெஷல் தான். அதுலேயும் காட்டுக்குள்ளே இருக்கிற கோயில்னால நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்திருக்கேன். கண்டிப்பாக அந்த சாமியை வந்து நல்ல ஒரு கடவுள் கடவுளோட அனுக்கிரகம் எப்பவும் எனக்கு உண்டு. பட் ஆனாலும் அந்த சாமியை தேடி வந்து சாப்பிட்டுட்டு போகணுன்னு ஒரு ஆசையில் காட்டு சமையலுக்கு ஏற்றால வந்திருக்கிறேன். Super, thank you. சொல்லுங்க. இது என்ன ஒரு மலை இருக்கா? இப்பதான் வந்து பாதைலாம் வந்திருக்கு. முன்னால இது வந்து பாதை கிடையாது, ஒத்தடி பாதை, ஆட்கள் நடந்து போற பாதை மட்டும்தான் நமக்கு. இப்போ வந்து ஒரு லாரி போற அளவுல வந்து பாதை இருக்கு. ஏன்னா இடையில வந்து இங்க கல் எடுத்தாங்க, கல் பாறையை உடச்சி இதுல கல் எடுத்தாங்க. அதனால லாரி போறதுக்கு அப்புறம் வந்து காத்தாடி நிறைய வச்சிருக்காங்க. அப்படின்னால காத்தாடி இருக்கிறதுனால காத்தாடியும் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது போக ஆனா ஒத்தடி பாதை தான். ரூட்டு மட்டும்தான் குண்டும் குழியுமா இருக்கு அம்மா. ஆனா யாரும் வந்து என்ன பண்ணாலும் தெரியாது வெளியே, அப்படிப்பட்ட ரூட்டு. ஐயோ, ஒரு நபர் போயிட்டு இருக்காரு. ஆஹ் பரவாயில்ல, அவரு ரொம்ப கோயிலுக்கு போறதுல நல்ல அழகா போறாரு. அவருக்கு ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கு. அவர் ஜானத்தெல்லாம் தூக்கி கட்டிக்கிட்டு பக்காவா போயிட்டு இருக்காரு. அதனால இந்த கோயில்ல இருந்துதான் இந்த சுற்றுவட்டாரத்துல உள்ள சொந்தமான சாமியெல்லாம் வந்து இங்க உள்ள புடிமண்ணா தான் இருக்கும். அதுக்கப்புறம் சாஸ்தா கோயிலும் இங்க உள்ள புடிமண்ணு தான் எடுத்து எல்லாரும் வச்சு வழிபடுவாங்க. இது ஒரு மூலஸ்தானமான கோயில். அதான் இந்த கோயில் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னா, இங்க சாப்பிட்டாலே ஒரு அருமையே வேற சாப்பாடு. எப்படி ஆட்டோ வர முடியல, ஆட்டோ சமைச்சாலும் வராது, ரொம்ப மோசமா தான் இருக்கு.
ஆமா, முள்ளு கோயிலும் பாறை இருக்கு. நல்ல ஏரியா. இப்போ அங்கேருந்து வந்ததோட இது ஒத்தடி பாறை. ஃபுல்லாக முள்ளுமா தான் இருக்குது. முள்ளுக்குள்ளே தான் போகிறோம். வண்டி கார்லாம் இதோட தான் வர முடியாது, இதுக்கு மேலே வர முடியாது. இது ரொம்ப ரொம்ப இதான ஏரியா தான். அப்பா கோயில் வந்தாச்சு ஏரியாவில். ஆனால் மக்கள் எல்லாம் அங்கே வண்டியெல்லாம் வந்துருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ மக்கள் அங்கேருந்து வந்திருக்காங்க ஊரில் இருந்து. எல்லாம் எங்கள் ஊர் மயிலாடி மக்கள் தான் வந்திருக்கு. அங்கே உள்ளே போய் பார்த்த பிறகு தான் தெரியும் அப்படியே இருக்கும் ஜம்முன்னு. நம்ம இதில் பைக்கை ஒதுக்கிக்கிடுவோம். ம் பழைய
ஆமாம்மா. இல்ல இல்ல, ஓடி வச்சிருக்கேன்.
வந்து கோயிலுக்கு தர்மகர்த்தா ஆளை பார்த்துட்டு இருந்தா கோயிலுக்கு தர்மகர்த்தா. ஏன்னா இந்த தர்மகர்த்தானே எவ்வளோ பேர் தான் போட்டிருக்கணும், போட்டாதான் தர்மகர்த்தான்னு அர்த்தம்.
என்ன நடக்குது?
இது வந்து இந்த பாதை தான் வந்து இப்போ ரெண்டு மலை, இங்கே ஒரு மலை இருக்குது, அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மலை. இந்த ரெண்டு மலைக்கும் இடையில இருக்கிற கோயில் தான் வந்து இடமலை சாஸ்தா கோயில். அந்த கோயிலை பார்த்துருப்பீங்க, கோயிலை காட்டியிருக்கோம், இப்போ தான் காட்டிட்டு வந்தோம். அந்த கோயில் தான் இடமலை சாஸ்தா கோயில். அங்கே ஒரு சொல்லமான சாமியும் இந்த காவல் தெய்வம், எங்களோட முன்னோர்களின் காவல் தெய்வம் மட்டும் முன்னோராட்டு வழிபட்டு இருக்கிற சொல்லமான சாமி கோயிலும் இங்கே தான். இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த பாதை தான் என்ன செஞ்சுருக்காங்க. அப்படியே வந்து இடமலைக்குள்ளே வந்து மக்கள்லாம் வந்து அரிசி இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் அரசு வந்து ராஜா காலத்தில் தடை போட்டுருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து அரிசிலாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற காலகட்டத்தில் இப்படி இந்த ரெண்டு மலைக்கு இடையில தான் என்ன போயிருக்காங்க, அப்படி போயிருக்காங்க. நான் பாருங்கள், அதில் தெரியுது பாருங்க, நான் தெரியுது. இதுக்குள்ளெல்லாம் வந்து கல் கோபுரங்கள்லாம் இருக்குது, பழைய இது பழைய காலத்து வேலைகள். அது அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். வாங்க இப்படி போவோம்.
உள்ள போவோம் சொல்லிட்டு போங்க.
இது வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து மக்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இப்படி வந்து தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. இப்படி தான் போவாங்க போலுக்கு. இப்படி போய் பாதையில் இங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இது ஒரு நடப்பாதைக்கான பாதையாட்டே இருந்திருக்கு மலைக்கடையில். பார்த்தீங்கன்னா கல் பழைய காலத்து கட்டு, இந்த பதநீர் கட்டுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். கல்லுலாம் ஒரு கல்லை வர அசைக்க முடியல, அப்படி இருக்குது. எவ்வளவோ காற்று புயல் மழைலாம் வந்து இருந்தப்புறம் இந்த கட்டடங்கள்லாம் ஒன்றும் நினைக்க முடியல, அசைக்க முடியல. என்ன பாருங்க, பழைய காலத்து பதனியில் எடுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, பதனி சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சு கட்டின கல்லு கட்டு. அதான் இது இடமலை சாஸ்தா கோயில் அப்படின்னு சொல்கிறதுக்கு இருக்குது. அழகான கிளைமேட்டு, சூப்பராக இருக்கும். அங்கே ஒரு மலை, இங்கே ஒரு மலை, ரெண்டு மலைக்கு இடையில இருக்கிறது பாதை. அங்கே போவோம் உள்ள. இதான் வந்து அந்த பாதை. இந்த பாதை வந்து அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பழவூர், நம்ம இங்கேருந்து பழவூர்லேருந்து மக்கள் அப்படியே பழவூர் அப்படியே இந்த காட்டுக்கோடி வந்து என்ன செய்வாங்கன்னா, அங்கே ராமராஜமுதூர் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல வந்து ஏறும். முன்னால் தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு கிணறு, அந்த காலத்துலேருந்தே ஒரு கிணறு இருந்திருக்கு. கிணறுலாம் கட்டி போட்டிருக்காங்க. இப்போ தண்ணி இல்லை, சரியான ஆழமாக இருக்குது, சரியான ஆழம்
ஏ
இருக்கட்டு. அப்புறம் வந்து மாடு மேய்க்கிறவங்கலாம் ஒரு காலத்தில் வந்து மாடு மேய்க்கிறதெல்லாம் இங்கே தான் வந்து மாடு மேய்ப்பாங்க. மாடு மேய்ச்சிட்டு இழைப்பு வர்றதுக்காக வந்து என்ன செய்வாங்க, இதிலெல்லாம் தண்ணி பிடிச்சி போட்டிருக்கோம். இந்த இடங்கள்ல இப்போ தண்ணி ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் பழைய இது. இங்கே தண்ணி பிடிச்சி போட்டிருப்பாங்க. இங்கே வந்து தண்ணியை குடிக்கிறது, அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிற அந்த கல் மண்டபங்கள்லாம் ரெஸ்ட் எடுத்து விடுவாங்க. அப்படி ஒரு மண்டபம் கல் மண்டபம் இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று, அப்படி ரெண்டு மண்டபம் இருக்குது கல் மண்டபம். பின்னாலே மலை இருக்குது. இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா பர்துவாள் மலை அப்படிம்பாங்க. அந்த சைடு எங்கள் ஊரில் அந்த சைடில் இருக்கிற ம மலை வந்து மருத்துவாள் மலை. அப்படி ரெண்டு மலை. இதில் பர்துவாள் மலை வடக்கு பக்கம் இருக்கிற மலை இது. அந்த மலையோட தொடர்ச்சியில் இடையில ஒரு கேப்பு, கேப்பில் இந்த சைடில் ஒரு மலை, அப்படி ரெண்டு மலை.
பார்ப்போம். நல்லா முள்ளு காடு தான். இப்போ ஆட்கள்லாம் போறது இல்லை, அதனால நம்ம போய் பார்ப்போம் அப்படின்ட்டு வாரேன்.
அம்மா கடவுளே இயேசுபடி. அம்மா.
மிருகங்கள்லாம் இருக்கா என்ன தெரியல. நம்ம ரொம்ப தள்ளி வந்துட்டோம். எர்த்தெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க ஃபாரஸ்ட்டு. அதுல மிருகங்கள்லாம் இருக்கும் கண்டிப்பா காட்டுல. இந்த பாதை அப்படியே இங்கிருந்து நடந்து போனா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்படியே என்ன பண்ணிடுறோம்னா அங்க ஊர் தெரியுது பாருங்க. நான் அங்க தூக்கி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது ரொம்ப ஷார்ட் இந்த ஊரு. நாங்க சுத்தி வந்தா கிட்டத்தட்ட சுத்தி வரதா இருந்தா என்ன செய்யும், ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் சுத்தி வர்றத ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல வந்து என்ன செய்யலாம், இந்த மலைக்கு இடையோடி கேப்ல வந்து என்ன செய்யலாம், ராமராஜபுதூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்துடலாம். வந்து அதுல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல ரெண்டு கிலோமீட்டர்ல இந்த சைடு மயிலாடி, அந்த சைடு ராஜா ஊரு, அப்படி எல்லாம்
ம் சொல்லுங்க.
அப்படிங்கிறதுக்காக வாரம். இந்த சைடு அந்த மலையை பாருங்க, அங்க தெரியுது பாருங்க, பெரிய மலையா இருக்குது. ரெண்டு மலைக்கு இடையில உள்ள பாதை. நீங்க எல்லாம் வாய்ப்பு கிடைச்சா இப்படிப்பட்ட ஏரியாலாம் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்க. கோயில்ல சாமியை கும்பிட்டு சந்தோஷமா சாமியை கும்பிட்டு நல்ல ஒரு இதை பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். சரியா? கேட்டுட்டே போமானா இங்க இருந்து அங்க வர பாதை இருக்குது.
ம்.
அப்படியே தூரமா போயிட்டு இருந்தா போயிட்டே இருக்கலாம். ஆனா இப்போ வந்து காடு என்ன பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கறது தெரியல. அதனால வேண்டான்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்த பாதையில ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறேன். சரியா? இப்போ கிட்டத்தட்ட ஒரு வந்திருப்பேன். ஆனா அங்கங்க காடு ரொம்ப மோசமா தெரியுது. திடீர்னு மிருகங்கள் எதாவது இருந்துச்சுன்னா சேஃப்டி இல்லை. அதனாலதான் ரிட்டர்ன் போறோம். இதுவரை சேஃப்டியா கூட்டு வந்திருக்காரு கடவுள்.
ம் சொல்லுங்க.
இந்த வண்டு வந்து ஒரு கரிச்சா வண்டு, கிர்ன்னு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு பறந்துட்டே இருக்கும். என்ன இருக்கு? ஆ, இந்த வண்டுலாம் நிறைய இருக்கு இங்க வந்து.
இந்த நாலு அஞ்சு இந்த மாடு.
எங்கே வந்திருக்கோம்? இடமலை சாஸ்தா கோயிலுக்கு வந்து சாப்பிட வந்திருக்கோம். அதில் எங்கள் அத்தான் பார்த்துருக்கீங்க. எத்தனை பத்து நாள் தெரியும் சாப்பாடு நல்லா சாப்பிடுவாரு.
நீங்க யூடியூப்ல நாங்களே கிடைச்சோம்.
ஆமாம், வே பாரம்
நானும் வரேன்.
வேற வாரம் கிட்ட வாரம்.
சரி, நீங்க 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 ஆட்டுக்கறி இருக்கீங்க, நாங்களே கிடைச்சோம்.
இது வந்து நம்ம சாஸ்தா கோயில் சாப்பாடு. ஆமா, இது பாருங்க, மூணு ஆடு மூணு ஆட்டு குழம்பு, நல்ல சமையல். காட்டு சமையல்னா பெஸ்ட்டு தான்.
நல்ல
அதுலேயும் வந்து நம்ம சாஸ்தா கோயில் நடு காட்டுக்குள்ளே இருக்கு.
என்ன ஆடு? என்ன ஆடு?
இது நாத்தாடு தானே?
இல்ல ஏதோ சொன்னாங்க
என்ன ஆடு?
தங்கத்துல சிங்கம் மாதிரி சொல்லுவாங்க.
வெள்ளாடா?
குறு குறும்பாடு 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 இளங்கறி
குருமாடு, நல்ல குருமாட்டு கறி. தக தக பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்க அத்தா எங்க அத்தாவை பார்த்துருக்க, நல்லா சாப்பிட்டு உருண்டு
நல்லா டேஸ்ட் பார்த்தா டேஸ்ட் பார்த்தாச்சு. சப்புன்னு இருக்கு.
நல்லா டேஸ்ட் பார்ப்போமா கொஞ்சம்? என்ன பார்த்துக்க, கொஞ்சம் ஒரு ஒரு துண்டை டேஸ்ட் பார்ப்போம்.
எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கு.
நல்ல இளம் கறி, சூப்பராக, நல்ல டேஸ்ட்டு. ஆமாம், கண்டிப்பாக போடல கொஞ்ச நாள்.
ஆமா, கண்ணு கேக்குது, காது கேட்காது.
இதுல இதுல ஒண்ணு அவன் சாப்பிடணும்.
எங்க பண்ணி அங்க வீட்டுல
சாப்பாடு கறி சூப்பராக mutton பாத்திரம்
அவரோட விட எங்க எதில் எடுக்கணும், அவரை மாதிரி எடுத்து போட்டு விடுங்க. வேற அவர் தலைவர் மாதிரி.
நல்லா இருக்கு.
சூர்யா அப்படியே எதிர்த்து சூர்யா மேலே.
எலும்பு குழம்பும் எலும்பு கறி, எலும்பு கறி குழம்பு. எலும்பு பாருங்க, எலும்பு சூப்பர். காட்டுக்குள்ள சாப்பிட்றதே சூப்பர் டேஸ்ட் தான். ஃபஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றோம்.
ஆ சொல்லுங்க.
இடமலை சாஸ்தா கோயில் காட்டுக்குள்ளே இருக்குது. இங்கே சாப்பாடு ரொம்ப பிரம்மாண்டம். Super nice.
அங்க டைம் ஆயிட்டு.
ஓகே சரி, அப்போ நாங்கள் போயிட்டு தான் பார்ப்போம். கிளம்பட்டா? சரி, பாய் பாய். சரியா முடிஞ்சு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. குண்டு குழியமாக தான் இருக்கு. அம்மா
அழகான ஸ்டோன்.
அப்பா, இந்த இடம் தான் இங்கே எங்கே இது எங்கே வர வண்டி கிடக்கு. ஒன்லி ஜென்ஸு தான், வேற யாரும் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சரி, ஓகே, நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Okay, bye bye, see you. Kaaddusamayal தான் எப்பவுமே ஜோறு, வீட்டு சமையல் எப்பவுமே போர் தான். அதனால இங்கே கோயில் சாப்பாடும் காட்டு சாப்பாடாக தான் இன்றைக்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியிருக்கேன். சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. Okay, thank you.